Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதத்தில் லக்ஷ்மி தேவியின் அருளால் இந்த ராசிக்காரர்களின் கையில் பணம் அதிக சேரப்போகுது. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் தொடங்கிவிட்டது. அனைவருக்குமே ஒரு புதிய மாதத்தில் நுழையும் போது அந்த மாதம் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள ஆவல் இருக்கும். முக்கியமாக நிதி ரீதியாக எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள விரும்புவோம். அதற்கு ஜோதிடம் பெரிதும் உதவி புரியும். ஜோதிடத்தில் கிரகங்களின் நிலைகளை கொண்டு ஒருவரது எதிர்காலம் கணித்து கூறப்படுகிறது. அந்த வகையில் 2024ஆம் ஆண்டின் பிப்ரவரி மாதத்தில் புதன், செவ்வாய், சுக்கிரன், சூரியன் போன்ற கிரகங்களின் நிலைகளில் ஏற்படும் மாற்றங்களானது அனைத்து ராசிக்காரர்களின் நிதி நிலையிலும் ஒருவித தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் சில ராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக சிறப்பாகவும் இன்னும் சிலருக்கு மோசமாகவும் இருக்கலாம். இப்போது 2024ஆம் ஆண்டின் பிப்ரவரி மாதத்தில் 12 ராசிக்காரர்களின் நிதி நிலையும் எப்படி இருக்கும் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். முதலில் மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதமானது வேலையை பொறுத்தவரை ஏற்ற இறக்கம் நிறைந்ததாக இருக்கும். வியாபாரத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இருப்பினும் மாதத்தின் நடுப்பகுதியில் சில நல்ல நிதி நன்மைகளை பெறலாம். வேலையை மாற்ற நினைத்தால் சற்று யோசித்து முடிவெடுக்க வேண்டும். பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு செய்ய நினைத்தால் அனுபவசாலிகளிடம் ஆலோசனை பெற்ற பின்பே செய்ய அறிவுறுத்தப்படுகிறது. அடுத்ததாக ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களே, பிப்ரவரி மாதத்தில் அலுவலகத்தில் உடன் வேலை செய்வோரிடமிருந்து நல்ல நிதி உதவிகளை பெறுவீர்கள். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதிய வேலையை செய்ய திட்டமிட்டால் அதில் நல்ல வெற்றி கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புள்ளது. மிதுன ராசிக்காரர்களே, பிப்ரவரி மாதத்தில் வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறலாம். நிதிநிலை மேம்படும். அலுவலகத்தில் புதிய திட்டங்களில் வேலை செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். நிலுவையில் உள்ள வேலைகளை தொடங்குவீர்கள். அதில் நல்ல நிதி நன்மைகளும் நடக்கும். பங்குச் சந்தையில் முதலீடு செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும். நல்ல பொருள் ஆதாயங்களை பெறுவீர்கள். கடகராசிக்காரர்களே, பிப்ரவரி மாதத்தில் வேலையில் பல பிரச்சனைகள் இருக்கும். எனினும் நிதி நிலைமை நன்றாக இருக்கும். உறவினர்கள் அல்லது நண்பர்களிடம் ஒரு பெரிய தொகையை கடனாக வாங்கலாம். எதிரிகள் உங்கள் வேலையில் தடையை ஏற்படுத்துவார்கள். வேலையை மாற்ற நினைத்தால் அதை இந்த மாதத்தில் செய்யாதீர்கள். சிம்ம ராசிக்காரர்களே, தொழில் ரீதியாக இந்த மாதத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் போட்டியாளர்கள் வலுவாக இருப்பார்கள். அதனால் பணியிடத்தில் சற்று பெரிய இழப்புகளை சந்திப்பீர்கள். இந்த மாதத்தில் புத்திசாலித்தனமாக முதலீடுகளை செய்யுங்கள். நம்பிக்கையானவர்களுடன் மட்டும் நிதி பரிவர்த்தனைகளை வைத்துக் கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் பெரிய நஷ்டத்தை சந்திப்பீர்கள்.
கன்னி ராசிக்காரர்களே, பிப்ரவரி மாதத்தில் வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படும். நிலுவையில் உள்ள வேலைகளை மீண்டும் தொடங்கி சாதகமான பலன்களை பெறுவீர்கள். நண்பர்களின் உதவி கிடைக்கும். கூட்டு தொழில் செய்வதாக இருந்தால் நல்ல கூட்டாளரை தேர்ந்தெடுக்க அறிவுறுத்தப்படுகிறது. இல்லாவிட்டால் நஷ்டத்தை சந்திப்பீர்கள். பணி புரிபவர்களுக்கு இந்த மாதத்தில் பெரிய சலுகை கிடைக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். பங்குச் சந்தையில் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். துலாம் ராசிக்காரர்களே, பிப்ரவரி மாதமானது நிதி ரீதியாக ஏற்ற இறக்கம் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் நிதி நிலையில் சரிவு எதுவும் இருக்காது. நெருங்கிய நண்பர்களின் உதவியால் நல்ல நிதி நன்மைகளை பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு சில புதிய வேலைகள் கிடைக்கும். உங்களின் நிதி நிலை பற்றி கவலைப்பட வேண்டிய சூழல் ஏற்படாது. விருச்சக ராசிக்காரர்களே, பிப்ரவரி மாதத்தில் தொழில் ரீதியாக சில பெரிய பிரச்சனைகளை சந்திக்கலாம். பணியிடத்தில் பெரிய இழப்பை சந்திக்க நேரிடும். புத்திசாலித்தனமாக எந்த முதலீடுகளையும் செய்ய அறிவுறுத்தப்படுகிறது. நம்பிக்கையானவர்களுடன் மட்டும் பண பரிவர்த்தனைகளை செய்யுங்கள். இல்லாவிட்டால் நஷ்டத்தை சந்திப்பீர்கள். தனுசு ராசிக்காரர்களே, இந்த மாதத்தில் பெரிய முதலீடுகளை செய்வீர்கள். அதனுடைய பலன் எதிர்காலத்தில் நன்றாக கிடைக்கும். உங்கள் வணிகத்தில் மாற்றங்களை செய்ய விரும்பினால் சில மாதங்கள் காத்திருக்க வேண்டும். இந்த மாதத்தில் தொழிலில் மாற்றங்களை செய்வது நல்லதல்ல. தெரியாதவர்களுக்கு பெரிய தொகையை கடனாக கொடுக்காதீர்கள். இல்லாவிட்டால் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். மகர ராசிக்காரர்களே, பிப்ரவரி மாதம் நீங்கள் நல்ல நன்மைகளை பெறுவீர்கள். நிதி ரீதியாக நல்ல பலனளிக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். நிதி ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். வேலைத்துறையில் பெரிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கும்பராசிக்காரர்களே, பிப்ரவரி மாதத்தில் நிதி ரீதியாக சரிவை காண்பீர்கள். இருப்பினும் உங்கள் கடின உழைப்பின் மூலம் உங்கள் நிலைமை மீண்டும் வலுப்படுத்த முயற்சிப்பீர்கள். கடின உழைப்பினால் பல வேலைகளை மீட்டெடுப்பீர்கள். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மாதத்தின் கடைசியில் வியாபாரத்தில் பெரிய வெற்றியை பெறலாம். சிக்கிய பணத்தை மீண்டும் பெறுவீர்கள். மீனராசிக்காரர்களே, பிப்ரவரி மாதம் நிதி நிலையில் சரிவை காண்பீர்கள். உங்களுக்கு தெரிந்த ஒருவரின் உதவியை நீங்கள் நாட வேண்டியிருக்கும். அதிலிருந்து நீங்கள் மீள சிறிது நேரம் ஆகலாம். இந்த நேரத்தில் அதிக ஆபத்துக்களை எடுக்க வேண்டும். வியாபாரத்தில் உடல் நலம் தொடர்பான காரணங்களால் உங்களுடைய நிதிநிலை பெரும் சரிவை சந்திக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.